நம்ம வந்து கிழங்கு வாங்கி வச்சுருக்கோம். சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், சீனி கிழங்குன்னு சொல்லலாம். இந்த கிழங்குக்கு நிறையா பேர் இருக்குது. இந்த கிழங்கு வந்து நான் சீனி கிழங்குன்னு சொல்லுவேன். இந்த கிழங்கை வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். தொலியை சீவிக்கிடுவோம். கிழங்கு வாங்கி 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேசாக இந்த மண்ணை அரிச்சதுனால ஒரு மாதிரி கிழங்கு இருக்குது, கருப்பாக இருக்குது. வாங்கின உடனே நம்ம வந்து செஞ்சுருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். 2-3 நாள் போட்டுட்டேன். அதனால் தொலி அசிங்கமாக இருக்குது. சீவிட்டோம்னா கிழங்கு உள்ளே நல்லாயிருக்கும். நல்லா சீவிட்டு நம்ம வந்து இன்றைக்கி கிழங்கை வந்து ஒரு பொரியல் பண்ண போகிறோம். சீனி கிழங்கு பொரியல் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த கிழங்கை பூரா வந்து நல்லா தொலியை சீவிக்கிறணும். இது வந்து மண் அரிச்சதுனால இப்படி இருக்குது. சில கிழங்குகள் இப்படி மண் அரிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து நிறையா அந்த கிழங்கை வெட்டி பார்த்தோம்னா பூச்சி புழுவாக இருக்கும். சீனி கிழங்குல வந்து புழு நிறையா இருக்கும். அந்த தொலியில் கிழங்குக்குள்ளே புழு இருக்காது, அந்த தொலியில் வந்து அவ்வளோ புழு இருக்கும், நெரு நெருன்னு. அதெல்லாம் நான் பார்த்துத்தான் நம்ம வாங்கி வெட்டி செய்யணும். நான் இப்போ தொலியை வந்து நான் எல்லாத்தையுமே க்ளீனாக வெட்டிக்கிறேன். இப்போ அந்த கிழங்கை வந்து நம்ம இப்போ பொடியாக வெட்டணும். ரொம்ப பெருசு பெருசாக இருக்குல்ல, அதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு வெட்டின மாதிரி வெட்டணும் பொரிக்கிறது. கிழங்கு உள்ளே நல்லா இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டக்கூடாது, ஓரளவு நம்ம வெட்டி போட்டு நம்ம கிழங்கு உருளைக்கிழங்குலாம் பொரிச்சா எப்படி பொரிப்போமோ அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறணும். ஏன்னா இது வந்து தனியாக வேக வைக்க போகிறோம். வேக வைக்கும்போது கிழங்கு வந்து குழஞ்சிரும் ரொம்ப பொடியாக வெட்டினோம்னா. இன்றைக்கி வந்து சீனி கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன் கிழங்க. அதை பூரா அதில் அள்ளி போட்டுக்குருவோம். இதை நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நம்ம வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். இது காண்ற அளவுக்கு உப்பு, தண்ணி வந்து இந்த கிழங்கு முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிட வேண்டாம். மஞ்சள் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ரொம்ப மஞ்சள் கணக்காக இருக்கும் இல்லைன்னா. இந்த அளவுக்கு வச்சு நம்ம வந்து கொஞ்சம் நசுக்கி பார்த்தா நசுங்கிற அளவுக்கு வர்ற மாதிரி வேக வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் வேகட்டும். கிழங்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு நல்லா. அப்பா பயங்கர சூடாக இருக்குது, நசுக்கே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து போடுவோம். கடுகு போட்டிருக்கோம். கடுகு நல்லா வெடித்த உடனே இப்போ வந்து நம்ம உளுந்து போடுவோம். உளுந்து நம்ம தனி உளுந்து போட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தனி உளுந்து வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடுவோம்.
இது வந்து காஞ்ச வத்தலை போடுவோம். நம்ம அந்த கிழங்குக்கு வந்து வத்தல் கிள்ளி போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போடுவோம். இது எல்லாம் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல வேகட்டும். பொன்னிறமாக வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அவிச்சு வடித்து வச்சுருக்கிற கிழங்க போடுவோம். நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு போட வேண்டியதில்லை. ரொம்ப நம்ம வந்து கரண்டியை வச்சு கிண்டினோம்னா கிழங்கு பூரா உடஞ்சி போயிடும் தூள் தூளாக. அதனால் கொஞ்சம் நம்ம அப்படி கிளறித்தே விடணும். இப்போ வந்து நல்லா நீர் சத்தே இனிமேல் எதுவுமே இல்லை, நல்லாவே பொழு பொழுன்னு இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ தேங்காயை போட்டுக்குவோம். தேங்காயில் வந்து சீரகம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். சீரகம், சின்ன சீரகம் போட்டு அதில் அரைச்சிருக்கேன். தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சேன், அது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டு இப்போ நல்லா பிரட்டி எடுத்துக்கிறோம். இது வந்து நமக்கு புளிக்குழம்புக்கு நல்லா இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. வெள்ளைப்பூண்டு புளிக்குழம்பு வச்சு அன்னைக்கு இது வச்சோம்னா நல்லா இது வந்து சீனிக்கிழங்கு வந்து நம்ம கொஞ்சம் இனிப்புத்தன்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கை விட இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் லேசாக லைட்டாக இனிக்கும். அதனால நமக்கு நல்லா ஒரு சுருக்குன்னு இருக்கிற புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கிழங்கை வந்து அவிச்சு தாளித்து எடுத்து வச்சுருக்கோம், பொரியல் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் புளிக்குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாயங்கால நேரத்தில் கூட டீ காஃபி குடிக்கும்போது இதை வந்து இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறதுனால மென்று சாப்பிடும்போது அது நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கிழங்கை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சீனி கிழங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.